இந்த வீடியோவில் வந்து ஃபிசிக்ஸில் வந்து ஒரு பிரிவான ஒளி, அதாவது லைட்டு, இதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒளினா என்ன அப்படின்னா, காட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையான மின்காந்த ஆற்றல், அதுதான் வந்து ஒளி. ஒளி மூலங்கள் அப்படின்னா எந்தெந்த பொருளெல்லாம் வெளிச்சத்தை கொடுக்குதோ அது எல்லாமே வந்துட்டு ஒளி மூலம். எடுத்துக்காட்டு வந்து சூரியன். அதுக்கடுத்து ஒளிக்கதிர். ஒளிக்கதிர் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம லைட் அடிக்கும்போது அந்த லைட் வந்து ஒரு திசையை நோக்கி போகுதுல்ல, அந்த திசையை குறிக்கும் ஒரு கோடு தான் ஒளிக்கதிர். பொருட்களை பார்க்குறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா ஒளி மூலம் தேவை, ஒரு பொருள் தேவை, அந்த பொருளை பார்க்குறதுக்கு கண்ணு தேவை. அதுக்கப்புறம் ஒளி ஊடுருவும் பொருட்கள் அப்படின்னா எந்தெந்த பொருளெல்லாம் தன் வழியே ஒளியை வந்து செல்ல அனுமதிக்குதோ அது எல்லாமே வந்து ஒளி ஊடுருவும் பொருட்கள். உதாரணத்துக்கு தூய நீர். இப்போ ஒளி கசியும் பொருள் அப்படின்னா ஒரு பகுதி ஒளியை மட்டுமே ஊடுருவ அனுமதிக்கிற பொருள் வந்து ஒரு ஒளி கசியும் பொருட்கள். உதாரணத்துக்கு பனிமூட்டம், தூசி நிறைந்த காற்று. ஒளி புகா பொருள் அப்படின்னா நம்ம ஒரு சைடு லைட் அடித்தோன்னா பின்னாடி சைடு வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகாது, ஒரு இடத்துல போயிட்டு அப்படியே மறைஞ்சிரும். அதுக்கு பேர் தான் வந்து ஒளி புகா பொருட்கள். உதாரணத்துக்கு மரக்கதவு. ஒளி புகா பொருள் மட்டும்தான் நிழலை வந்து உருவாக்கும். இப்போ சந்திர கிரகணம். சந்திர கிரகணம்னா என்னென்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே வந்து பூமி வந்தால் ஒரே நேர்கோட்டில் சந்திர கிரகணம் வந்து ஏற்படுது. இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு தான் நடக்கும். சூரிய கிரகணம் அப்படின்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே வந்து நிலா வந்தால் சூரிய கிரகணம் வந்து ஏற்படுது. இது வந்து அமாவாசை அன்னைக்கு தான் நிகழ்கிறது. எதிரொலிப்பு விதிகள் என்னன்னு பார்க்கலாம். படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமம். ஓகே. படுகதிர், எதிரொலிப்பு கதிர், படுபுள்ளிக்கு வரையறுக்கப்பட்ட குத்துக்கோடு ஆகிய மூன்றும் ஒரே தளத்தில் அமைகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சமதள ஆடி. சமதள ஆடினா என்னென்னா சமதள எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி சமதள ஆடி. கோளக ஆடி அப்படின்னா ஒரு கோளக வடிவ பரப்பின் உள்முகமாகவோ வெளிமுகமாகவோ எதிரொலிக்கும் பரப்பாக இருந்தால் அது கோளக ஆடி எனப்படும். குழி ஆடி அப்படின்னா உள்பகுதி வந்து எதிரொலிக்கும் பகுதியாகவும், அப்படி இல்லை அப்படின்னா வெளிப்பகுதி வந்து வெள்ளி பூசப்பட்ட ஒரு கோளத்தினால் ஆனதாக இருக்கும். குவி ஆடினா அதுக்கு ஆடி அப்படியே ஆப்போசிட்டு, உள்பகுதி வந்து வெள்ளி பூசப்பட்ட அல்லது வெளிப்பகுதி எதிரொலிக்கும் தன்மையுடையதாகவோ உள்ள ஒரு கோளத்தின் ஒரு பகுதி தான் குவியாடி. வளைவு மையம் அப்படின்னா கோளக ஆடி எந்த கோளத்தின் ஒரு பகுதியாக அமைகிறதோ அந்த கோளத்தின் மையம்தான் வளைவு மையம்.
வளைவு ஆரம் அப்படின்னா கோளக ஆடி எந்த கோளத்தின் ஒரு பகுதியாக அமைகிறதோ அந்த கோளத்தின் ஆரம் வந்து வளைவு ஆரம். ஆடி மையம் அப்படின்னா கோளக ஆடியின் மையப்புள்ளி தான் ஆடி மையம். முக்கிய குவியம் அப்படின்னா முதன்மை அச்சிற்கு இணையாக வரும் ஒளிக்கற்றை கோளக ஆடியில் பட்டு எதிரொலிக்கப்பட்ட பின் எந்த புள்ளியில் குவிகிறதோ அல்லது எந்த புள்ளியிலிருந்து விரிந்து செல்வது போல் உள்ளதோ அந்த புள்ளி வந்து முக்கிய குவியம் எனப்படும். குவிய தொலைவு அப்படின்னா ஆடி மையத்திற்கும் முக்கிய குவியத்திற்கும் இடையே உள்ள தூரம் தான் குவிய தொலைவு. இது வந்து வளைவு ஆரத்தில் பாதி அளவு தான் இருக்கும். பெரிஸ்கோப் அப்படின்னா இரு சமதள ஆடிகள் தொடர்ந்து எதிரொலிப்பு அடைவதே இதன் தத்துவமாகும். இரு சமதள ஆடிகள் ஒவ்வொன்றும் எதிரெதிர் திசைகளில் ஒரே குழாய்க்குள் 45 டிகிரி சாய்வாக அமைகிறது. ஒரு பொருளை சுற்றியுள்ள அல்லது அதன் மேல் பகுதியில் உள்ள பொருட்களை பார்ப்பதற்கு பயன்படும் கருவி. ஒளி விலகல் அப்படின்னா ஒரு ஒளி புகும் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஒளி புகும் ஊடகத்திற்கு ஒளி வந்து சாய்வாக செல்லும்போது ஏற்படும் பாதை தான் ஒளி விலகல். ஒளி விலகலின் முதல் விதி அப்படின்னா ஒளிக்கதிர் வந்து ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் படுகதிர் விலகுகதிர் படிப்புள்ளியில் விலகல் அடையும் பரப்புக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு ஆகியவை ஒரே தளத்தில் அமைகின்றன. இது வந்து முதல் விதி. இப்போ ஒளி விலகலின் இரண்டாம் விதி, ஒளிக்கதிர் ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவானது அவ்விரு ஊடகங்களின் ஒளி விலகல் எண்ணின் தகவிற்கு சமம். இவ்விரு ஸ்னெல் விதி என்று அழைக்கப்படுகின்றது. ஒளி விலகல் எண் அப்படின்னா காற்றில் ஒளியின் திசைவேகத்திற்கும் ஒளி குறிப்பிட்ட ஊடகத்தில் ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவு ஒளிவிலகல் எண் ஆகும். ஒளியின் நிறப்பிரிகை. வெண்மை நிற ஒளியானது ஒளி ஊடுருவும் ஊடகத்தின் வழியே செல்லும்போது 7 வண்ணங்களாக பிரிகை அடையும் நிகழ்வு. எதிரொலித்தல் அப்படின்னா பளபளப்பான மென்மையான பொலிவான பரப்பில் ஒளிக்கதிர்கள் பட்டு திரும்பும் நிகழ்வு எதிரொலித்தல் எனப்படும். கண்ணாடி எதிரொலிப்பு அப்படின்னா எதிரொலிப்பு விதிகளை பின்பற்றி தெளிவான பிம்பத்தினை உருவாக்கும் எதிரொலிப்பு கண்ணாடி எதிரொலிப்பு. பரவலான எதிரொலிப்பு அப்படின்னா எதிரொலிப்பு விதிகளை பின்பற்றாமல் தெளிவான பிம்பத்தினை உருவாக்காமல் இருக்கும் எதிரொலிப்பு பரவலான எதிரொலிப்பு.
கலடாஸ்கோப் அப்படின்னா எண்ணற்ற வியத்தகு பிம்பங்களை உருவாக்கும் கருவி. முழு அக எதிரொலிப்பு அப்படின்னா மாறுநிலை கோணத்தை விட படுகோணம் அதிகமாக உள்ள போது ஒளியானது அடர்மிகு ஊடகத்தினுள் முழுவதுமாக எதிரொலிக்கப்படும் நிகழ்வு முழு அக எதிரொலிப்பு. முழு அக எதிரொலிப்பு ஏற்பட நிபந்தனைகள் இருக்கு. ஒளி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்ல வேண்டும். படுகோணத்தின் மதிப்பு மாறுநிலை கோணத்தை விட அதிகமாக இருக்க வேண்டும். லென்ஸின் உருப்பெருக்கம். பிம்பத்தின் அளவிற்கும் பொருளின் அளவிற்கும் உள்ள தகவு லென்ஸின் உருப்பெருக்கம் எனப்படும். லென்ஸின் திறன் அப்படின்னா ஒரு குவிக்கப்படும் அல்லது விரிக்கப்படும் அளவு லென்ஸின் திறனால் குறிக்கப்படும். அதன் அலகு டயாப்டர். குவி லென்ஸின் திறன் நேர்குறியுடையது, குழி லென்ஸின் திறன் எதிர்குறியுடையது. கிட்டப்பார்வை அப்படின்னா மயோபியா என்பது தான் கிட்டப்பார்வை எனப்படும். இக்குறைபாடு உள்ள ஒருவர் அருகில் உள்ள பொருட்களை வந்து தெளிவாக பார்க்க முடியும், தொலைவில் உள்ள பொருட்களை வந்து தெளிவாக பார்க்க முடியாது. கிட்ட பார்வை உடையவரின் கண்ணில் தொலைப்பொருளின் பிம்பம் விழித்திரைக்கு முன்பாகவே குவிக்கப்படுகிறது. கிட்ட பார்வையை குழி லென்ஸு பயன்படுத்தி சரி செய்யலாம். அடுத்தது தூரப்பார்வை. ஹைப்பர்மெட்ரோபியா என்பது தூரப்பார்வை எனப்படும். தூரப்பார்வை உடைய ஒருவர் தொலைவில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியும், அண்மையில் உள்ள பொருட்களை தெளிவாக காண முடியாது. தூரப்பார்வை உடையவரின் கண்ணில் பொருளிலிருந்து வரும் பிம்பம் விழித்திரைக்கு பின்னால் குவிக்கப்படும். தூரப்பார்வை குவிலென்சு பயன்படுத்தி சரி செய்யலாம். ஒரு சின்ன குறிப்பு. 1849இல் அர்மண்ட பிஷே என்பவரால் பூமியில் ஒளியின் திசைவேகம் வந்து கண்டறியப்பட்டது. இலை ஒளியியலின் தந்தை வந்து நரிந்தர் கபானி. இவர் வந்து ஒரு இந்தியருங்கிறதுல நமக்கு பெருமை. இந்த வீடியோவில் வந்து ஒளியை பற்றி பார்த்தோம், அதாவது லைட்டை பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.